தமிழ் அலை வெளியீடு சார்பில் கவிஞர் ஜோசப் ராஜா எழுதிய காத்திருக்கும் சாவுகள் எனும் கவிதை நூல் வெளியீட்டு விழா சென்னை சர் PT Thyagarayar அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நூலை வெளியிட்டு பேசினார். அப்போது பேசிய அவர் நூலில் குறிப்பிட்டுள்ள சமூக விடுதலைக்கான கருத்துக்களை முன்மொழிந்து பேசினார். நூல் ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளபடி இந்தியாவில் சாதி மத இனத்தின் பெயரால் விதைக்கப்படும் வெறுப்பு விதைகள் முற்றிலுமாக அழித்தொழிக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மாந்த நேயம் இங்கே மேலோங்க வேண்டும், செழித்தோங்க வேண்டும் என்பதுதான் மார்க்சியத்தின் கனவு. மார்க்சியம் செழுமை பெறுகிற போது பாசிசத்தை வீழ்த்துவதற்கான யுத்தத்தை நடத்த வேண்டிய தேவை வருகிறது. இங்கேயும் யுத்தம் என்பது தவிர்க்க முடியாததாக மாறுகிறது. அதிலே இரண்டு வகை உண்டு. வயலன்ஸ், வன்முறை என்றோ யுத்தம் என்றோ அதை நாம் பார்த்தால் அஃபென்சிவ் வயலன்ஸ், டிஃபென்சிவ் வயலன்ஸ் இரண்டாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் நடத்துகிற யுத்தம், பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்காக நாம் நடத்துகிற யுத்தம், ஒடுக்கப்பட்டவர்களின் மீட்சிக்காக நாம் நடத்துகிற யுத்தம், விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்காக நாம் நடத்துகிற யுத்தம் பாசிசத்திற்கு எதிரானது. அது ஜனநாயக யுத்தம். அது டிஃபென்சிவ் அப்ரோச், ஒரு தற்காப்புக்கான ஒரு அணுகுமுறை. அது ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் இவைதான் மார்க்சியத்தின் பகை. ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் இதுதான் உழைக்கும் மக்களுக்கான பகை. ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் இதுதான் ஜனநாயகத்தின் பகை. ஆதிக்கம் எந்த பெயரில் இருந்தாலும் வடிவத்தில் இருந்தாலும் அதை எதிர்த்து தகர்த்து சிதைக்க வேண்டும் என்பதுதான் மார்க்சியத்தின் அடிப்படை. அந்த மார்க்சியத்தை முழுமையாக உள்வாங்கியதால் பாலஸ்தீனத்தில் நடக்கும் கொடூரத்தை கண்டும் காணாமல் கடந்து போக முடியாமல் கண்ணீராக சிந்தி கவிதைகளாக நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் ஜோசப் ராஜா. மார்க்சியத்தை உள்வாங்கியவர்களால் மட்டுமே இப்படி இயங்க முடியும் என்று ஈசாக் அவர்களும் தன்னுடைய பதிப்புரையிலே ஜோசப் ராஜாவின் உணர்வுகளை பற்றி மதிப்பீடு செய்திருக்கிறார். இந்த யுத்தங்களை நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற விடையும் அவர் தருகிறார். முதலாளித்துவத்தை வீழ்த்த வேண்டும் என்று இங்கே மார்க்சியத்தின் பார்வையில் பதிவு செய்திருக்கிறார்.
இந்த முதலாளித்துவம் இங்கே என்னென்ன வடிவங்களில் இருக்கிறது? நிலப்பரப்புகளும் தரகு முதலாளிகளும் பெருமுதலாளிகளும் மட்டுமே முதலாளித்துவத்தின் அடையாளங்களாக இருக்கிறார்களா என்றால், அதையும் தாண்டி வெறுப்பை விதைக்கிற அனைவருமே முதலாளித்துவத்தின் அடையாளங்களாகத்தான் இருக்கிறார்கள், பாசிசத்தின் அடையாளங்களாகத்தான் இருக்கிறார்கள். அது மொழி அடிப்படையில் இருந்தாலும், பாலினத்தின் அடிப்படையில் இருந்தாலும், சாதியின் அடிப்படையில் இருந்தாலும் அவர்கள் நிலப்பிரபுக்களாக இருக்க வேண்டும் என்றில்லை, முதலாளிகளாக இருக்க வேண்டும் என்றில்லை. பாசிசத்தின் கூறுகள் அடங்கிய ஒவ்வொன்றும் முதலாளித்துவத்தினுடைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். தேசம் என்கிற பெயரில் நடக்கிற தேசியவாதம் எல்லா தேசங்களிலும் முன்வைக்கப்படுகிற முக்கியமான ஒரு அரசியல். இந்த பூமி பந்து மனித குலம் யாவருக்கும் பொதுவானது, உயிரினங்கள் யாவற்றுக்கும் பொதுவானது, மனித குலத்திற்கு மட்டுமல்ல. இந்த பிரபஞ்சத்தில் பூமி மட்டும்தான் உயிரினங்களுக்கானதாக இருக்கிறது இதுவரையில் கண்ட அறிவியல் ஆய்வின்படி. அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிற, மூலாதாரத்தை கொண்டிருக்கிற இந்த பூ உலகை மனிதன் தேசம் என்கிற பெயரால் கோடுகளை வரைந்து கூறு போடுகிறான். அது தேசம் என்கிற தேசியவாதத்தோடு இணைத்து முன்னெடுக்கப்படுகிறது. 33 கோடி மக்கள் தொகை கொண்ட அமெரிக்கர்களுக்கு இந்தியாவை போல பல மடங்கு பரப்பளவுள்ள நிலம் சொந்தமாக இருக்கிறது. 150 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவுக்கு எவ்வளவு நிலப்பரப்பு இருக்கிறது என்பதை நாம் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டியிருக்கிறது. india என்கிற எல்லைக்கோட்டுக்குள்ளே 150 கோடி மக்களும் இருக்க வேண்டும். இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அது 180 கோடியாக கூட உயரும். அடுத்த சில பத்தாண்டுகளில் 200 கோடியை தாண்டும். இவர்கள் இந்த எல்லைக்கோட்டை தாண்ட முடியாது என்கிற நிலை. இந்த அரங்கத்திற்குள்ளே 400 பேர் உட்கார முடியும்.
மேலும் 100 பேர் வந்தால் 100 பேர் நிற்கலாம். இன்னும் 200 பேர் வந்தால் எப்படி இங்கே இந்த அரங்கம் தாங்கும் என்கிற நிலை இருக்கிறது அல்லவா? இந்த தேசம் என்கிற தேசியவாதம் எப்படி இந்த மனித குலத்தை முடக்குகிறது, நெருக்கடிக்குள்ளாக்குகிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது அச்சமாக இருக்கிறது. என் நிலப்பரப்புக்குள்ளே இன்னொரு நாட்டை சார்ந்தவன் சட்டவிரோதமாக குடியேறினால் கால் விலங்கு கை விலங்கு மாட்டி விலங்குகளை விட கேவலமாக நடத்துவேன் என்கிற ஆணவம் இன்றைக்கு அமெரிக்க அதிபரிடத்திலே மேலோங்கி இருப்பதை பார்க்கிறோம். எல்லோரும் மனிதர்கள், அவரவர் தேசங்களில் வாழ முடியாத நிலை வருகிற போது புலம்பெயர்ந்து இந்த மண்ணுக்கு வந்தவர்களை நாங்கள் அரவணைக்க இருக்கிறோம் என்கிற மாந்தநேயம் இல்லை. அவருடைய வாதம் நியாயப்படுத்தப்படுகிறது. இந்திய அரசே அதை நியாயப்படுத்துகிறது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை இப்படித்தான் திருப்பி அனுப்புவார்கள், இது நீண்ட காலமாக இருந்து வருகிற நடைமுறைதான் என்று நியாயப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் அதற்கு அவர்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மதத்தின் பெயரால் இங்கே சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கிற குரல் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அவர்களும் அதே போன்ற அணுகுமுறையை கையாள தயாராக இருக்கிறார்கள்.